நம்மளுடைய உரையை தொடர்ந்து ஐயா நட்சத்திர நாயகன் ஐயா அவர்கள், பாலமுருகன் ஐயா அவர்கள் பேச வருமாறு அழைக்கிறோம். வாங்க ஐயா.
ஸ்ரீ லலிதாம்பிகா ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் இந்த 9வது கூட்டத்திற்கு வருகை தந்த அத்தனை உள்ளங்களுக்கும் முதற்கண் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் வணங்கும் திருச்செந்தூர் முருகன் அருளி அகத்தியரால் ஏற்றப்பட்ட அந்த குமாரசாமி நூலினுடைய நட்சத்திர வடிவமான தன்மையை என்றென்றும் வணங்கி, அந்த நட்சத்திரத்தினுடைய ஜோதிடத்தன்மை எப்படி இருக்கிறது எங்களுக்கு கொடுத்துருக்க அந்த தலைப்பு கூட பாருங்கள், உங்களுக்கு வெற்றி தரும் நட்சத்திரம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த நட்சத்திரத்தினுடைய தன்மை எங்கெங்கெல்லாம் வெற்றி பெறுகிறது, யார் யாருக்கெல்லாம் வெற்றி பெறுகிறாங்க, அந்த தலைப்பு கூட தான் எனக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு சிறப்பான தலைப்பும் கூட. இந்த சகோதரிகள் வந்து நான் ஃபஸ்ட்டு நட்சத்திரத்துக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி பாவத்தை சொல்லணும். 1 5 9 எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. 1 5 9 1 5 9ன்னு. திருப்பூர் சகோதரனுடைய 1வது கூட்டத்திலும் சரி, 5வது கூட்டத்திலும் சரி, 9வது கூட்டத்திலும் சரி, நான் தான் ஒரு சிறப்பு அழைப்பாளராக இங்கே வந்து நான் இருந்துட்டு இருந்திருக்கேன். எனக்கு 1 9 1 5 9 எல்லாரும் சொல்லுவாங்க, ஜோதிடர் சொல்லுவாங்க, கர்மா வாங்கி வந்து மனித இனம் கர்மாவை செய்து கொண்டிருக்கிறது. அது நல்ல கர்மாவாக இருந்தாலும் சரி, தீமையான கர்மாவாக இருந்தாலும் சரி, ஆனால் ஏதோ ஒரு கர்மாவை நம்ம செய்யணும். அப்போ இந்த 1 5 9 இருக்கும் கிரகம் கர்மாவை செய்யுமா? அப்போ அந்த கிரகம் கர்மாவை செய்யும் அப்படின்னா நல்ல இடத்துல போய் என்ன கர்மா செய்யும்? சுபகிரகங்கள் என்ன கர்மா செய்யும்? 1 5 9 அசுப கிரகம் நின்றாலே நல்லதுதான் செய்யும். இது எல்லாத்துக்கும் தெரியும். சுபகிரகம் நின்றுடுச்சுன்னு வைங்க, சுபமான தன்மையை செஞ்சிடும். ஆனால் இங்கே தான் ஒரு முரண்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு, ஜோதிட முரண்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. நீங்கள் கவனமாக இதை கையாளணும்.
1, 5, 9 நல்ல கிரகம் இருந்துச்சுனாவே இந்த உலகத்தில் அந்த ஜாதகர் எல்லாம் அனுபவிச்சுட்டே இருப்பார் ஒழிய அதை விட்டு வெளியே வரமாட்டார். அப்போ எதுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல் கேள்வி. அப்போ 1, 5, 9 சுபகிரகங்கள் இருந்துச்சுன்னா அவர் பாட்டில் அவர் யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. குறிப்பாக நானே இருக்கேன், லக்னத்தில் குரு, 5ல் சந்திரன், 9ல் சுக்கிரன். இப்போ என்னுடைய நிலைமையெல்லாம் இப்போ ஜோதிடர்கள்லாம் பார்த்துருப்பீங்க. எங்கே இருந்தாலும் ஃப்ரீயாக, எந்த இடத்துல இருந்தாலும் ஒன்று கூடி, எந்த இடத்துல இருந்தாலும் நல்ல பெயர் எடுத்துக்கொண்டு இருந்துட்டு இருக்கு. அப்போ இது எங்கே ஒரு முரண்பாடுகள் வருகிறது? அது ஒவ்வொரு 12ஆம் பாவத்துக்கு என்னது, அது எங்கே போகுதுன்னா குடும்பத்துக்கு போகுது. அப்போ 1, 5, 9 கிரகம் இருந்துச்சுன்னாவே எங்கள் குடும்பத்தில் ஒரு சிக்கல் இருந்து கொண்டே இருக்கிறது, சுபமான இருக்கிறதும் கிடையாது. ஜோதிட முரண்பாடுகள் என்ற நூல்களில் கொடுக்கப்பட்டுள்ள 1, 5, 9 எப்படி இருக்கும் என்பதை சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே எங்கே முரண்பாடுகள் வருகிறது? ஏன்னா ஜோதிட முரண்பாடுகள் நூல்களை நம்ம யாரும் படிக்கிறதில்லை. அருமையான நூல். எங்கே வந்து ஜோதிடத்தினுடைய தன்மை மாறுபடுகிறது, எப்படி மாறுபடுகிறது, இதை கொடுத்து தான் அதை கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் இந்த 1, 5, 9 இந்த திருப்பூர் சகோதரனுடைய இந்த மாதாந்திர கூட்டம் 1, 5, 9 எனக்கும் சிறப்பாக இருக்குது. இப்போ எனக்கு 1ஆவது மாதம் நான் குருவை பற்றி பேசினேன், 5ஆம் மாதம் சந்திரனை பற்றி பேசினேன், இப்போ 9ஆவது மாதம் சுக்கிரன். ஏன்னா என்னுடைய தன்மைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் தான் உங்களுக்கு. காலையில் உள்ளே வந்த உடனே 11:10:55 ஒரு பிரச்சனை போட்டாங்க. ஒரு பதவி உயர்வு கிடைக்குமான்னு தான் கேட்டாங்களோ இல்லையா, நான் பதவியில் இருப்பேனான் என்பதை கேட்க மாட்டேன்ட்டாங்க. அப்போ அவர்கள் கேட்ட கேள்வி என்ன? முக்கியம் தான், வார்த்தைகள் முக்கியம். எனக்கு பதவி உயர்வு கிடைக்குமா அல்லது பதவியில் மாறுதல் கிடைக்குமா? 11:55க்கு இது கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. இன்று அது சுக்கிரனுடைய 3வது நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்துக்குள் சென்று கொண்டிருக்கிற ஒரு பிரச்சனமாக இருக்கிறது. அப்ப இன்னைக்கு சுக்கிரன் எங்கே இருக்கிறார்? இது பண்றப்ப அவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், இல்லை ஒரு பதவி தேடி வந்து கிடைக்கும். ஏற்கனவே ஒரு பதவியில் இருக்கிறாங்க, புதுசாக ஒரு பதவி தேடிக்கிட்டு வரும் ஏதோ ஒன்று. காலையில் போட்டது கூட அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தேன் நான் உங்களுக்கு. அப்போ பதவி அவர்களுக்கு வேறு ஒரு பதவி தேடி வருகிறது. இதை நீங்கள் இந்த ஒரு 2 90 நாளில் கணக்கு போட்டுக்கோங்க. எப்பவுமே இந்த சுக்கிரனை வந்து கணக்கெடுக்கிறப்ப நீங்கள் என்னென்னா, சமீபத்தில் அந்த 20 ரூபா நோட்டு ஒன்று இருக்கும் சிகப்பு கலரில். சுக்கிரன் என்பது 20 வரணும், சிகப்பு கலரில் இருக்கும். அந்த ரூபாய் நோட்டை நீங்கள் பத்திரப்படுத்துங்க. சிகப்பு கலர் ரூபாய் நோட்டை எப்பவுமே பத்திரப்படுத்துங்க. ஏன்னா 20 காலங்கள், 20 வருட காலங்கள் அதிகமாக இருக்கிறது சுக்கிரன் மட்டும். அந்த 20 ரூபாய் நோட்டு அது.
அப்போ அதுக்கு மட்டும்தான் இருக்கும். ரூபாய் நோட்டுகளில் 2 ரூபாய் நோட்டுகள் மட்டும்தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். ஒன்று சந்திரனுக்கு 10 வருஷம் 10 ரூபா நோட்டு, சுக்கரனுக்கு 20 வருஷம் 20 ரூபா நோட்டு, அவ்வளோதான். அந்த இரண்டுமே வந்து நம்ம முன்னோர்கள், எங்கள் பள்ளிக்கூட முன்னோர்கள் சொல்லுவாங்க, இந்த அத்தரை தடவி வீட்டில் வச்சாவே போதும், நம்ம சிறப்பான ஒரு வருமானம் வரும். அதைத்தான் நம்ம வந்து அப்படியே இன்னைக்கு காலையில் வந்தோன்னே அந்த 159 பற்றி எப்படி அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்து எடுத்துட்டு அப்போ அடுத்தது இந்த நட்சத்திரத்துக்குள்ளே போவோம். ஏன்னா நான் நட்சத்திரத்தை விட்டு வெளியே போகிறதுக்கே வழி இல்லாத பண்ணிட்டாங்க. எங்கே பேசினாலும் நட்சத்திரம் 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 உயிர் மூச்சாக வந்துருச்சு எனக்கு. அந்த நட்சத்திரங்கிறத வந்து இன்றைக்கி அந்த அனுஷத்தில் ஓடிட்டு இருக்கிற அந்த நட்சத்திரம் இன்றைக்கி லக்னம் கூட உங்களுக்கு விருச்சிகத்திலேருந்து இதுக்கு போயிருக்கோம். லக்னத்தை பற்றி பேச வேண்டியதில்லை, ஏன்னா சந்திரன் அனுஷத்துக்குள்ளே இருக்குது. அதனுடைய 5ஆம் பாவ தொடர்பு பார்த்தீங்கன்னா சனி. அதனுடைய 12ஆம் பாவ தொடர்புகள் பாருங்கள், எது வருகிறது? விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய ஒரு இது 11 12 கூடிய 10 கூடிய கேதுவும் அங்கே இருக்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த செயல்பாடுகள் எல்லாமே இந்த இன்றைக்கி அனுச நட்சத்திரத்துக்குரியது. காலையில் உள்ளே வந்தோன்னா விதைப்பந்து ஒன்று கொடுத்தாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அதுவும் அனுசமே. அப்போ இயற்கையில் அந்த விதைப்பந்து எப்படி முளைக்கிறது? விதையாக இருக்கும் பொழுது அது அனுசம், முளைத்துட்டா அது வேற. அதே தான் நம்ம அனுசத்தினுடைய செயல்பாடுகள் எல்லாமே ஒரு பெண்களுக்கு எப்படி இருக்குது? தாள பத்திரம், ஒப்பந்த அடிப்படை அனுசம் மட்டுமே சிறந்தது. ஒரு அனுச நட்சத்திரத்தில் ஒப்பந்த அடிப்படை போட்டிங்கன்னா மிக மிக சக்ஸஸ் ஆகிடும். ஒரு டாக்குமெண்ட் ஆகட்டும் இதாகட்டும். ஏன்னா தாளம் என்பது ஒப்பந்தம். அந்த காலத்தில் வந்து ஒப்பந்த அடிப்படையில், இப்போ மட்டும் நாம் போடல, நம்ம முன்னோர்கள் ரொம்ப முன்னோர்கள் எல்லாமே நீ எனக்கு மனைவி நான் உனக்கு கணவன் அப்படிங்கிற தாளப்பத்திர ஒப்பந்தம் தான் போட்டாங்க. அப்போ அந்த ஒப்பந்தம் அவ்வளோ சிறப்பாக இருந்தது. அப்போ அந்த அனுச நட்சத்திரத்தில் ஒப்பந்தம் போடுறது, டாக்குமெண்ட்ஸை சைன் பண்ணுறது, அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறது, இதெல்லாம் இருந்ததுன்னா சிறப்பாக இருக்கும். அது இன்னைக்கு ஓடுற அந்த அனுச நட்சத்திரமே. அப்போ அந்த அனுச நட்சத்திரத்திற்குள் இன்னும் சிறப்புல நிறையா இருக்குது. பார்த்தா அனுசன்றுவோம். இப்போ காலபுருஷன் 8ஆம் பாவம், ஆயுள் நிர்ணயிப்பது அவர் தான், அனுச நட்சத்திரம் தான். இவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஐயா சொன்னார், 22வது நட்சத்திரம், 22வது நட்சத்திரத்துடைய 4ஆம் பாவம் தான் பிரச்சனைக்குரியது. எப்பவுமே 22வது நட்சத்திரத்துடைய 4ஆம் பாதம் அதுதான் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். மற்றபடி 22வது நட்சத்திரம் என்பது அபிஜித் நட்சத்திரம், அங்கே தான் உங்களுக்கு கேட்டது கிடைக்கும்.
உங்கள் நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரத்தில் போய் கேளுங்க, அந்த தெய்வத்திட்ட கேளுங்க, உடனே கிடைக்கும். 22வது நட்சத்திரத்துக்காரர்கிட்ட போய் கடன் கேளுங்க, ஈஸியாக கிடைக்கும். வேறு யார்கிட்டையும் கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. 22வது நட்சத்திரம் அன்றைக்கி பேங்க்கு போங்க, கடன் ஈஸியாக வாங்கிடலாம். அப்போ அந்த 22ங்கிறது நாம் என்ன நினச்சிட்ருக்குறோம்? வைநாசிகம் அப்படின்னு நினச்சிட்ருக்குறோம். மனைவியாக வந்தால் மட்டும்தான் வைநாசிகம், வேறு எந்த இடத்துலையும் வைநாசிகம் என்பது கிடையாது. பொதுவாக அப்புறம் 18வது நட்சத்திரம் பணப்பகை எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அதே நேரத்தில் உங்களது அந்த 1, 10, 19 இந்த ஜென்மம், அணிஜென்மம், திரிஜென்மம், இந்த 1வது நட்சத்திரம் 19வது நட்சத்திரத்துடைய செயல்பாடுகளை செய்யும். யார் யாரெல்லாம் அஸ்வினி நட்சத்திரம் இருக்குதோ அவர்களுக்கெல்லாம் மருந்துக்கு கட்டுப்படாத ஒரு நோய் இருக்கும். இது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சொந்தமானது. ஆனால் யார் எங்கே இருக்குது எடுத்தாங்கங்கிறதே தெரியாது. அவர் துரை அவர்கள் பேசுகிறப்ப கூட சொன்னோம், உங்களுக்கு ஒவ்வொரு பாவத்துக்கும் 12ஆம் பாவம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்படியே அதை விட சிறப்பாக இன்னும் எடுக்கக்கூடியது என்ன அப்படின்னா, ஒரு 2ஆம் பாவம் 4ஆம் பாவமும் சேர்ந்தால் எந்த பாவம் பிரச்சனைக்குரிய பாவமாக மாறும்? 2ஆம் பாவமும் 4ஆம் பாவமும், 2ஆம் பாவாதிபதியும் 4ஆம் பாவம் அதிபதியும் எங்கு சேர்ந்திருந்தாலும் தந்தை தொழில் பாதிக்கும். இதை நாம் எடுத்துக்கிறதே இல்லை. எதனால் பாதிக்குது, ஏன் பாதிக்குது? ஏன்னா அந்த 2ஆம் அதிபதி 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதிக்கு 6, 8 வரும். அது தந்தையினுடைய தொழில் தான் பாதிக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து பிரித்து பார்க்கறது இல்லை. திடீர்னு அங்கிருந்து வந்து உட்காரோம், சார் எனக்கு லக்னாதிபதி திசை, ரிஷப லக்னம், லக்னாதிபதி திசை, சுக்கிரன் திசை நடக்குது, அங்கிருந்து வந்து உட்காந்துருப்பாங்க. ஒரே வார்த்தையை சொல்லிவிடு, அப்பா உன் தொழிலுக்கு வேட்டு வைக்க போறார், உன் தொழில் மூலம் கடன் வாங்கி உனக்கு பிரச்சனை வர செய்ய போறார், அத்தையினால பிரச்சனை வரும். லக்னாதிபதி திசை நடந்தாவே. அப்ப லக்னாதிபதி திசை நடந்தப்ப யார் யாருக்கெல்லாம் 6, 8 வருகிறது? அப்பாவுடைய தொழில் லக்னாதிபதி திசைக்கு 6, 8 வரும். நீங்க எடுத்து பாருங்க, ஒரு லக்னாதிபதி திசை ஓடிக்கிட்டு இருக்குது, அப்பாவுடைய தொழில் அது 6, 8 வரும். நம்ம இதை பிரித்து பார்க்கவே மாட்டேங்கிறோம். சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்தா மாமியா மருமக, மாமியா மருமக, இதை சொல்லிக்கிட்டே இருந்திருக்கிறோம். சுக்கிரன் சந்திரன் சேர்ந்து தொழில் நடத்தினா தொழில் பாதிப்பு. ஏன்னா சுக்கிரன் சந்திரன் அதை பார்த்து கொண்டிருக்கிறது சனி கிரகம். 3 பேருமே ஒருவருக்கொருவர் பகையாளிகள்.
அப்போ அந்த திசை 3 திசையில் எந்த திசை வந்தாலும் தொழில் பாதிக்கும் அல்லது அந்த நிகழ்வுகள் பாதிக்கும். இப்போ 3க்கு வந்து திருமணம் பண்ணானா நிகழ்வுகள் பாதிக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் திருமணம் நடந்தால் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து அவருக்கு திருமணம் நடந்தால் தொழில் பாதிப்பு உறுதி. அதனால் வேலை மாற்றங்கள் செய்து கொண்டு நீங்கள் திருமணம் பண்ணுங்க. ஒவ்வொரு இடமே ஒவ்வொரு பாவத்திற்குமே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே அதே மாதிரி நட்சத்திரம் திசை நடத்துறப்ப எந்தெந்த நட்சத்திரம் திசை நடத்தக்கூடாது. காலப்பகை நட்சத்திரம் திசையே நடத்தக்கூடாது. 1998 பிறந்தவர்கள் எல்லாமே பாருங்க, இப்போ ராகு திசை ஓடிட்டு இருக்கும், ராகு கனெக்ட் ஆகிட்டே இருப்பார். அப்போ அந்த புதன் என்னைக்கெல்லாம் உள்ள வருதோ, ராகு திசை புதன் புத்தி காலங்களில், அதுவும் குறிப்பாக அக்டோபர் மாதம் பிறந்தவங்களை பாருங்க, அந்த ராகு திசை புதன் புத்தி கனெக்ட் ஆகி உக்காந்துட்டு இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் திருமணம் பண்ணாங்கன்னா அந்த பிரிவினைத்தன்மை உண்டு. அது நல்லபடியா தீமையபடியா அப்படிங்கிறத ஜாதகத்தை பார்த்து சொல்லிடுங்க. ஏறக்குறைய அந்த காலகட்டத்தில் நன்மை பலன் கம்மியாக தான் இருக்குது. நாம் பார்த்துருக்குறோம். நீங்கள் ஒரு ஜாதகம் பார்க்க வர்றாங்கனாவே ஒரு 12 வருடங்களை கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு 12 வருடங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. 1973, 75, 79, 83, 87, 92, 96, 96, 98, 2002, 2008, 2018. இந்த வருடங்கள் முழுவதும் கிரக நிலை யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு தசாபத்திலும் ஒரு பிரச்சனை கொடுத்து கொண்டே இருக்கும். நீங்கள் அந்த வருடத்தை ஞாபகம் வச்சுக்கணும். வந்து பார்த்தாங்களா, இப்போ 1998, இப்போ திருமண காலங்கள் உங்களுக்கு சார் ஒரு பிரச்சனை சந்திக்கும், கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அப்போ என்ன பிரச்சனை? 2 7 என்ன தொடர்பு இருக்குது? 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காங்க? அவங்க 2 பேரும் நல்லா இருக்கிறாங்களா? நல்லா இல்லைன்னா சார் சிறிது காலம் பொறுங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம். காலப்பகை திசைக்குள் கொண்டு செல்லவே கூடாது. நம்ம சூரிய திசை நடந்து கொண்டு இருக்கும் பொழுது சுக்கிரன் நட்சத்திரத்தில் எந்த கிரகம் நின்று திசை நடத்தினாலும் அங்கே ஒரு பிரச்சனை உண்டு பண்ணும். என காலப்பகை திசை. அப்ப பரணிபூரம் பூராடத்தில் கிரகம் இருந்து திசை நடத்துதா அதை பாருங்க. எப்பவுமே பரணி சுய நட்சத்திரத்தில் சுக்கிரன் திசை நடத்தக்கூடாது. அப்ப எந்த ஒரு கிரகமும் சரி, சுக்கிரன் ஆகட்டும் சரி, எந்த ஒரு கிரகமும் சுயசாரமோ உச்சமோ ஆட்சியை பெற்று திசை நடத்தவே கூடாது. அப்ப ஏதோ ஒரு செயலில் அது ஈடுபடுத்தி கொள்ள இருக்கிறது. நான் நிறைய மேடைகளை சொல்லியிருப்பேன், 12 ஜாதக கட்டத்தில் ஒரு கிரகம் இருக்கவே கூடாது. அது எதுன்னா சுக்கிரன்.
அவர் சொல்லுவார், 12 ஜாதகத்தில் சுக்கிரன் இல்லாமல் நல்லா இருக்குல்ல, நல்லா தானே இருக்கு ஜாதகம். அவன் சுக்கிரன் இல்லாத நம்ம இருந்துக்கலாம் இல்லை. அதை நீங்கள் போட்டு பாருங்க. சுக்கிரன் 12 லக்னத்துக்கும் போட்டு பாருங்க. 12 இடத்துல நிறுத்தி 12 லக்னத்தையும் போட்டு பாருங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு நல்பலனை ஒரு ஆதிபத்தியம் கொடுத்தா கூட இன்னொரு ஆதிபத்தியம் ஏதோ ஒரு சிக்கலை உருவாக்கிறது, பெரிய சிக்கலை உருவாக்குது. காலபுருஷன் 12ல் உச்சம், சுக்கிரன் 12ல் உச்சமான யார் வேணாலும் எடுத்து பாருங்க அவங்க நிலைமைய. காலபுருஷனுக்கு எந்த நேரத்தில் போட்டாலும் சரி, மேஷத்தில் போட்டு 12 லக்னத்துக்குள்ள சுக்கிரன் எந்த இடத்துல போட்டாலும் சரி, ஒரு ஆதிபத்தியம் பிரச்சனைக்குரிய ஆதிபத்தியமாக இருக்கும். அதனால தான் காலபுருஷனுக்கு 2, 6ல் கொண்டு வச்சது. ஒரு சிக்கல் இருக்கட்டுமே, மற்ற எதுவும் மாதிரி இருக்காது அதிகமாக. ஐயா காலைல சொன்னார், தன் வீட்டில் தன் சுயசாரத்தில் இருக்கக்கூடிய 2 கிரகம் குருவும் சூரியனுமே. சூரியன் சிம்மத்தில் உத்தரத்தில் இருப்பார் சுயசாரம் வாங்கி, அதே மாதிரி புரட்டாதியில் மீனத்தில் குரு இருப்பார். இந்த 2 பேர்த்துக்கும் தான் தனித்தன்மை உண்டு. அதைத்தான் சென்ற மாதத்தில் பார்த்தீங்கன்னு வைங்க, ஒரே ஒரு நாள் 2.25 நாள், 2.25 நாள் கிடையாது, ஒரு ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா 42 மணி நேரமோ 43 மணி நேரமோ அந்த சென்ற மாதத்தில் வந்து சூரியன் உத்தரத்தில் இருந்தார். 31ஆம் தேதி புரட்டாசி பிறக்கிறதுக்கு முதல் நாள். அப்போ ஒவ்வொரு அந்த நாட்களில் வந்து சூரியன் தனது சுய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நாள் வருடத்திற்கு ஒரு முறை வரும். ஆனால் குரு 12 வருடத்துக்கு ஒரு முறை தான் வர்றார். அப்போ அந்த நாட்களில் சிறப்பான நம்ம ஒரு கோயில்களுக்கு, நல்ல சக்தி உள்ள கோயில்களுக்கு சென்று நாங்கள் வந்து குருவாயூர் கொல்லூர் மூகாம்பிகை போயிருந்தோம். சிறப்பாக அந்த ஒரு எங்கள் பேரில் ஒரு அபிஷேகம் மட்டும் நல்லா இருந்தோம். ஜோதிடர் ஒவ்வொரு முறை மாதத்திற்கு ஒரு முறை, அதாவது உச்சிக்கால பூஜை நடக்கக்கூடிய அல்லது பால துவார்கள் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று வாருங்கள். அதுதான் நம்மளுக்கு வந்து சிறப்பான ஒரு ஜோதிடருக்கு உண்டான நம்மளுக்கு தீர்வு. நமக்குன்னு குடும்பம் இருக்குது, நமக்கு தீர்வு ஏற்படுத்திக்கணும். அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கிற தீர்வை அந்த தெய்வம்தான் கிளியர் பண்ணும். அந்த மாதிரி இருக்கிறப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இப்போ நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள், ஒரு ரெண்டு வித புஸ்தகங்கள் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து ஒரு புஸ்தகம் நினச்சிட்டு இருக்கிறீங்க, இந்த 2 புஸ்தகமாக இன்றைக்கி நான் கொடுத்துருந்தேன். 2 புஸ்தகம் சிறப்பான ஒரு சின்ன சின்ன புஸ்தகமாக நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். நான் உங்களுக்கு இது நான் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காத கொடுத்தது தான். அதனால் வந்து நீங்கள் வந்து இதை வந்து இவ்வளோ கருத்துக்கள் இதை சென்ற மேடையில் கூட பொன்னையா சாமி சென்றாஜின்னு சொன்னாங்க. அந்த ஜூஸை எடுத்து கரெக்டாக கொடுத்துருக்குறீங்க. 8ல் ராகு இருந்தால் 42 வயதில் ஒரு சிக்கல் இருக்குது, எல்லாரும் சந்திச்சுட்டு வந்து சொல்லியிருக்காங்க.
அது இதில் எந்த விதிவிலக்குமே இல்லை, கொடுத்துருக்கு நிறையா. நான் சொல்லக்கூடியது இருக்கு. பூச நட்சத்திரத்தில் கிரகம் ஒன்று நின்னா கூட அவர்கள் கண்டிப்பாக கண்ணாடி அணிந்தால்தான் வாழ்க்கை. கண்ணாடி வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி போனாவே பொருளாதாரம் போய்கிட்டே இருக்கும் பின்னாடி. சும்மா இல்லை கண்ணாடி போட வைக்கும், சும்மாலாம் கண்ணாடி இல்லை, கண்ணாடி போட வைக்கும். அதே மாதிரி தான் இந்த பரணியில் தொடையில் அடிபடக்கூடாது. வாழ்க்கை பொருளாதார வீழ்ச்சிக்கு அங்கே காரணமாக இருக்கும். பரணி நட்சத்திரத்துக்காரன் பொருளாதார வீழ்ச்சி அடையும் பொழுது கீழே விழுந்து தொடையில் அடிபடும். அப்பவே அவனுடைய பொருளாதாரம் இறங்கி கொண்டிருக்கிறது. முதல்ல கணிச்சிக்கோங்க. அதற்கான காரணங்கள் இருக்குது. பரணி நட்சத்திரத்துக்கு தந்தைக்கு ஆகாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஏன் ஆகாது? ஜோதிடராகி நீங்கள் இருக்கிற பொதுமக்களுக்கு நாங்கள் சொல்ல விரும்பல, ஜோதிடருக்கு சொல்லிடுவேன் நான், அது உங்களுக்கு. அதே மாதிரி திருவாதிரையில் ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினாவே போதும். ஆசிலேஷன் மைண்ட், இந்த உலகத்தில் நான் வாழணுமா வேண்டாமா அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கி கொண்டே இருக்கும். அதுதான் திருவாதிரை. அவர் சாதாரணமாக கிடையாது. ஆனந்த தாண்டவம் ருத்ர தாண்டவம் ரெண்டி ஆடி முடிச்சு தான் இறங்குவார். அப்போ ருத்ர தாண்டவம் ஆடிட்டு இருக்கிறாருன்னா உங்களுக்கு ஆனந்த தாண்டவம் கொடுத்துருவாரு. அந்த இடத்துல ஆனந்த தாண்டவம் ஆடினா ருத்ர தாண்டவம் உறுதி. அடுத்த இடத்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த அஸ்தம். நிறைய மேடைகள் அஸ்தத்தை பற்றி நான் நிறைய சொல்லியிருப்பேன். ஏன்னா நான் என்னுடைய ஆராய்ச்சியில் ரொம்ப ரொம்ப முக்கியம் எனக்கு அஸ்தமாக உத்தரம் தான். நான் உத்தரமா அஸ்தமானு இன்னும் யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியல, என்னாலையும் கண்டுபிடிக்க முடியல. காரணம் என்னன்னா, அஸ்தம் என்பது சுயநலவாதி, உத்தரம் என்பது பொதுநலவாதி. எனக்கு அஸ்தத்தில் எல்லாம் இது போடுறப்ப அஸ்தத்தில் வரும். ஆனால் இன்னமும் அந்த சுயநலம் என்பது எனக்கு இன்னும் மருந்துக்கு கூட இல்லை. அப்போ இங்கே எங்கே ஒரு முரண்பாடுகள் இருக்குது? இதைத்தான் இந்த ஜோதிட முரண்பாடுகள்ங்கிற ஒரு நூலில் எடுத்தோம். சசியாம்சத்தை வைத்து பிரியுங்கள், அது எங்கே விழுகிறதுன்னு பாருங்க அப்படின்னாரு. சரியா எனக்கு 10.20 ஒரு இதில் வந்தது. ஆனால் சசியாம்சத்தை பிரிக்கிறப்ப ஒரே ஒரு சசியாம்சம் முன்னாடி உத்தர நட்சத்திரத்தில் வந்துருச்சு. அப்போ அதுக்குண்டானது. அதனால தான் எந்த இடத்துலையும் நான் போய் அஸ்தமா உத்தரமா எனக்கு இன்னும் சொல்லவும் முடியல, யாருனாலும் கணிக்கவும் முடியல. ஏன்னா ஊருக்கு உழைப்பவர்கள் உத்தரம். அவர் பேரே ஊருக்கு உழைப்பவர்கள், வீட்டுக்கு தண்டச்சோறு ஊருக்கு உழைப்பவர்கள்.
அப்போ அந்த எந்த இது காரணம் எனக்கு இதுதான் இருக்குது அதிகமாக. அஸ்தமாக இருந்தாலும் நான் இந்த மேடையில் பேசியிருக்க மாட்டேன். இது அனைத்துமே காசு பண்ணிட்டு வீட்டில் வந்திருப்பேன். மிகப்பெரிய ஒரு ஜோதிடர் எனக்கு இந்த 20 25 வருட காலங்களில் வந்து ஒரு மிகப்பெரிய ஜோதிடர் நிலைமையை நிறுத்தினது வந்து அந்த பள்ளிப்பாளைய ஜோதிட சங்கம். அவங்க கூட அட்வைஸ் பண்ணாங்க, ஏன் இதை காசாக நீ பண்ணக்கூடாது, இந்த புஸ்தகங்கள் போடுறதுக்கு நீ எவ்வளோ 2 புஸ்தகங்களை நீ போட்டேன், ஒரு மிகப்பெரிய தொகை செலவாச்சு. ஆனால் நான் அதை பற்றி யார்கிட்டையும் கேட்கல, இங்கே இருக்கிறவங்களை பயன்படணும். கொண்டாந்து இந்த மாதிரி மேடையில் நான் கொடுத்துட்டேன். என்னைக்கு யார் மேடையை ஏற்றினாலும் சரி, மாதாந்திர கூட்டத்தை பொறுத்தளவுக்கு அங்கே என்னுடைய சிறு குறிப்பான அந்த புஸ்தகங்கள் கண்டிப்பாக இருக்கும். எதிர்காலத்தில் நான் இதே ஒரு இதாக பண்ணிவிட்டு இதோட 8வது புக்குன்னு நினைக்கிறேன். இந்த 8 புஸ்தகமும் இருக்குது. முதல்ல ஆரம்பித்தவரும் முன்னாடி உக்காந்துருக்கிறாரு. அவர் தான் எனக்கு முதல் முதல்ல புஸ்தகம் போட்டு அவர் மீட்டிங்கில் கொடுத்தேன். அவர் கூட்டம் கொடுத்ததுக்கப்புறம் தான் அப்படியே தொடர்ந்து அப்படியே பின்னாடி வந்து 8 புஸ்தகங்கள் கொடுத்து 8 புஸ்தகம் மிகப்பெரிய எல்லா இடத்துலையுமே கொடுத்துருக்குறேன். இந்த புஸ்தகத்தினுடைய நுணுக்கங்கள் அந்த மாதிரி இருக்குது, வேறு எதுவும் கிடையாது. சப்ஜெக்ட் எடுத்தால் சின்ன நுணுக்கங்கள் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறேன் நான். அதான் அதுக்கு உண்டான இது இருக்குது. ஆனால் இதனுடைய விரிவாக்கங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய புக்கை எடுக்கலாம். அது சின்னதாக உங்களுக்கு கையில் கொடுத்துருக்குறேன். நல்லா பயனடைங்க, அதை பற்றி எதுவும் கிடையாது. இன்னும் கிடைக்காதவங்க திருப்பூர் சகோதரி அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க. அவங்க ஒன்றும் பிடிஎஃபாக அனுப்பிச்சுடுவாங்க, இல்லை அந்த புஸ்தகத்தை ஜெராக்ஸ் எடுத்துனாச்சும் உங்களுக்கு அனுப்பிச்சுட்ருவாங்க. அதுக்குரிய தொகையை கொடுத்துருங்க. எனக்கு நான் வந்து இருக்கிறதுனா நான் அவங்களுக்கு அந்த தொகையை கொடுத்துருங்க. ஏன்னா எனக்கு அது வந்து வேறு மாதிரி இருக்கும். அப்போ இந்த மாதிரி இருக்கிற அந்த நட்சத்திரங்கள் எப்போவுமே நட்சத்திரங்கள் இந்த பக்கம் எடுக்கிறப்ப இன்னும் அவிட்ட நட்சத்திரங்கள், அவிட்ட நட்சத்திரம் எடுக்கிறப்ப கதை கதையாக பேசலாம். இந்திராணி என்றைக்குமே அவிட்டம் இந்திராணி தனி ராஜ்யமாக ஆழ்ந்தது. இந்திராணி பேர் வச்சா ராஜ்யம் தான் அவங்களுக்கு, குடும்பத்தில் ராஜ்யமாக இருப்பாங்க. அவங்க தான் எல்லாமே. அவங்களுக்கு கீழே கட்டுப்படாதவங்க யாருமே இருக்க முடியாது. அதுக்கு பேர் தான் இந்திராணி. சதயம் என்பது 100%. அதைத்தான் என்ன அப்படின்னா, நீங்கள் யாருக்கிட்டாச்சும் கடன் கொடுத்துட்டு கடனை கேட்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வைங்க, கொடுக்கவே மாட்டேங்கிறோம். சனிக்கிழமை காலையில் 6 to 7 அன்றைக்கி சதய நட்சத்திரம் ஒன்று, அதை விட சிறப்பு எதுவுமே இல்லை. போய் அன்றைக்கி போய் எப்பா உனக்கு நான் கடன் கொடுத்துருக்குறேன், கடனை திருப்பி கொடுப்பா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் கேட்டுட்டிங்கன்னா அது 100 முறை 100 முறையாக திருப்பி கேட்கும். அப்போ எத்தனை முறை கேட்குன்னு பாருங்கள். நாம் கேட்டது ஒரு முறை. ஏன்னா அது 6 to 7 குளிகை காலம், சனிக்கிழமை நாள் சதய நட்சத்திரத்தை அன்னைக்கு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வராத கடன் கூட வந்துடும். அப்போ இந்த மாதிரி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. உத்திரட்டாதியில் உங்கள் கடை விளம்பர போர்டு வைங்க.
உத்தரட்டாதி அன்னைக்கு கடை விளம்பரம் போர்டு வைக்கணும். இல்லைன்னா உங்கள் விசிட்டிங் கார்டு அடித்து எல்லாத்துக்கும் கொடுங்க. காரணம் என்னென்னா முரசு அது அடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். அதுக்கு பேர் எஃப்எம்னு பேர், ரேடியோ எஃப்எம்னு சொல்லுவாங்க. அங்கே ஒன்று சொல்லிட்டீங்கன்னா எல்லாம் போகும். அப்போ எங்கெங்கே எதை நன்மையாக பயன்படுத்தணும்னு எதை தீமையாக பயன்படுத்தணும். அவங்ககிட்ட போய் ரகசியத்தை சொன்னேன்னு வைங்க, அடுத்த நிமிஷம் ஊர் முழுசும் போயிடும். அப்போ எங்கே எதை சொல்ல வேண்டும்ங்கிறது இருக்குது. அதே மாதிரி இந்த ரோகிணி நட்சத்திரம், இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா இடம் சம்பந்தப்பட்ட பிளேஸ், ஒவ்வொரு இடம் வாங்குறப்ப ஒரு பிரச்சனையை உருவாக்குவாங்க, அல்லது இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே அந்த பிரச்சனைகளை அவங்களுக்கு காரணம் என்னன்னா, ரோகிணி, அஸ்தம், திருவோணம் மூன்றுமே இடம் சம்பந்த பிரச்சனைக்கு தான் அவதாரமே எடுத்தது. 3 அடி மண் கேட்டார் திருவோணம், வாமனன் பிறந்தது அந்த அஸ்தம். அதே போல் ரோகிணியில் பிறந்த கிருஷ்ணர், மூவருமே அந்த இடம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையை சந்திச்சு கொண்டே இருப்பாங்க. அப்போ அந்த இடம் சம்பந்தப்பட்ட அந்த பிரச்சனைகளை நம்ம எப்படி தீர்வு எடுக்கணும்? அப்போ சந்திரனுடைய நீர்மோர் தானம் அல்லது சந்திரனுக்கு ஏதோ பிரித்தி இதெல்லாம் பண்ணணும். உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு போகலாம் நட்சத்திரத்துக்கு. இந்த நட்சத்திரத்தில் வந்து சிறப்பாக செயலாற்றிய திருப்பூர் சகோதரிகளுக்கும் ஸ்ரீ லலிதாம்பிகா ஜோதிட ஆய்வகத்திற்கும் என் இனிய நன்றி கூறி மற்றொரு வாய்ப்பினை சந்திக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். இந்த மாதிரி புஸ்தகங்கள் கொடுத்தா ஏதோ ஒரு மூலையில் தூக்கி போட்டு வச்சிருவீங்க. ஒரு காலத்துக்கு இது எடுக்கிறப்ப என் ஞாபகம் வரும். அந்த ஞாபகத்துக்காக தான் உங்களுக்கு நான் இவ்வளோ பெரிய தொகை செலவழித்தாலும் நான் உங்களுக்காக கொடுக்கப்பட்டது. நீங்கள் வந்து இதை இப்போ இந்த இது வேணும் அப்படின்னா திருப்பூர் சகோதரி அவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அவங்க நம்பர் இதில் இருக்குது. அவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த புஸ்தகத்தினுடைய பிடிஎஃப்ஓ அல்லது இந்த புஸ்தகத்தினுடைய ஜெராக்ஸோ அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கிக்காங்க. அவர்கள் அதற்கான முயற்சியை எடுக்கும் பொழுது செலவாகும் தொகையை நீங்கள் செலுத்திடுங்க. இல்லைன்னா அவங்களும் சிரமப்பட்டுருவாங்க. அதுக்கு உண்டானது உங்களுக்கு இருக்கிற. ஓகே, நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. பாலமுருகன் சார் வந்து நம்மளுக்கு எங்களுடைய கருத்தரங்குக்கு 1, 5, 9 அப்படிங்கிற இடத்துல அவர் வந்து வந்திருக்காரு. முதல் கருத்தரங்கும் 5வது கருத்தரங்குக்கும் அதன் பிறகு இப்போ 9வது கருத்தரங்குக்கும் ஐயா வந்திருக்காரு. அதை பற்றி சிறப்பாக சொல்லியிருந்தாங்க. நட்சத்திரம் பற்றியும் அருமையாக சொன்ன ஐயா அவர்களுக்கு நன்றி.